வணக்கம் and welcome Thendral real estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி மத்தாளம்பாறை Zoho ஐடி கம்பெனிக்கு அப்படியே பக்கத்தில் வாக்கிங் டிஸ்டன்ஸில் அன்னை நகர் டிடிசிபி அப்ரூவல் லேஅவுட்டு, ஒரு சூப்பரான லேஅவுட்டு, புது லேஅவுட்டு. இதில் மூணு சென்ட் நாலு சென்ட் அளவில் வடக்கு பார்க்கும் தெற்கு பார்த்துமா பிளாட்டுகள் சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கரெக்டாக குற்றால விளக்கு இது. இந்த விளக்குலேருந்து கரெக்டாக ஒரு நூறு மீட்டர்லேயே Zoho ஐடி கம்பெனி இருக்குது. ஆல்ரெடி இந்த ஏரியா வந்து நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்குது. இப்போ இந்த Zoho வந்ததுலேருந்து இப்போ திரும்பியும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க Zoho ஐடி கம்பெனியை. அதனால் இன்னும் வேகமாக ரேட்லேருந்து ஏரியாவிலேருந்து எல்லாமே இன்க்ரீஸ் ஆகும். இதில் டிடிசிபி அப்ரூவல் பிளாட்டு சின்ன சின்ன மனைகள் நல்ல நல்ல ப்ரைஸில் வந்திருக்கு. இது கரெக்டாக Zoho ஐடி கம்பெனிலேருந்து பக்கத்தில் போகிற ரோடு, புல்லுக்காட்டுக்கு போகிற ரோடு. இந்த ரோட்டு மேலேயே இந்த அப்ரூவல் வந்துடும். அன்னை நகர் டிடிசிபி அப்ரூவல் லேஅவுட்டு. நீங்கள் பிளாட் வாங்கவே லோன் கிடைக்கும். ஒரு முதலீட்டுக்கான ஒரு சூப்பரான இடம், சூப்பரான ஏரியா, ஹில்ஸ் வியூ லொக்கேஷன் சூப்பராக இருக்கும். நீங்கள் ஃபார்ம் ஹவுஸு இல்லை வீடோ கட்ட நினச்சா, ஒரு இயற்கை சூழலில் கட்ட நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல இடம். அப்ரூவல் பிளாட் அப்படிங்கிறதுனால லோனுக்கு ப்ராப்ளமே கிடையாது. நீங்கள் இடம் வாங்குறதுக்கே லோன் எடுத்துக்கலாம். இது சல்மா நகர். சல்மா நகருக்கு முன்னாடியே இந்த லேஅவுட் வந்துடும். மொத்தத்தில் ஒரு முப்பது பிளாட்டுகளுக்கு உள்ளதாக இருக்கும். வடக்கும் தெற்கும் பார்த்து மட்டும்தான் இருக்குது. முப்பத்தி மூணு அடி தார் ரோடு போட்டு வச்சுருக்கிறாங்க. வீடுகள் வந்துருச்சு பக்கத்துலேயே. இதுலேயும் ஒரு வீடுகள் வந்துருச்சு. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல இடம் தென்காசி ஏரியாவில், தென்காசி மாவட்டத்தில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு டிடிசிபி அப்ரூவல் லேஅவுட்டில் குறைஞ்ச மனை, குறைஞ்ச ரேட்டில் இருக்க மனை இதெல்லாம் வாங்கி போடலாம். இது புல்லுக்காட்டுக்கு போகிற ரோடு, பஸ் ரூட்டு தான் இது. நீங்கள் வீடே கட்டினா கூட பஸ் ஸ்டாப் இங்கேயே வந்துடும் பக்கத்துலேயே. கரெக்டாக கல் ஊனி வச்சுருக்கிறாங்க ரோட்டுக்கும் ஃப்ளாட்டுக்கும். ஒவ்வொரு ஃப்ளாட்டும் பார்த்தீங்கன்னா நாலு சென்ட். முன்னாடி என்ட்ரன்ஸ் ஃபுல்லாகவே நாலு சென்ட், பின்னாடி போகும்போது மூணு சென்டாக இருக்குது. நாலு சென்ட் மனை எல்லாமே முப்பது முப்பதுக்கு ஐம்பத்தி ஆறு இல்லை ஐம்பத்தி எட்டு வரைக்கும் வரும் அளவு. மூணு சென்ட் மனை எல்லாமே முப்பதுக்கு நாற்பத்தாறு வரும். ஒரு நல்ல லொக்கேஷனில் ஒரு சூப்பரான இடம், குற்றாலம் பக்கத்தில். ஆனால் எல்லா ஃப்ளாட்டுக்குமே முப்பது அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. ஹில்ஸ் வியூ லொக்கேஷன் சூப்பராக இருக்கும். நீங்கள் குற்றாலம் பக்கத்தில் வீடு வீடு கட்ட நினச்சாலும் இல்லை ஃபார்ம் ஹவுஸ் கட்டணும்னு நினச்சாலும் இதிலே கட்டலாம். நீங்கள் குற்றாலம் ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. கரெக்டாக ஒரு அஞ்சு கிலோமீட்டர்லேருந்து ஆறு கிலோமீட்டருக்குள்ளே உங்களுக்கு பழைய குற்றாலம் வந்துடும், மெயின் ஃபால்ஸும் வந்துடும். குற்றாலம் கிளைமேட் அப்படியே இருக்கும். ரெண்டாவது மத்தாளம்பாறை பஞ்சாயத்து இது, உங்களுக்கு வேல்யூஷன் கம்மி.
உள்ளேயே போல் எல்லாமே இருக்குது. நீங்கள் உடனே எடுத்து உடனே வீடு கட்டிக்கலாம். ஏன்னா போஸ்ட்டு கம்பம் மின் கம்பம் எடுக்கிறதுக்கு அதுக்கு ஒரு செலவாகும்னு நினைப்பாங்க. ஆனால் உள்ளேயே ஆல்ரெடி இருக்குது. அதனால் நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. இந்த ரோட்டுக்கு கீழ்ப்பக்கம் உள்ளது எல்லாமே மூணு சென்டில் இருக்குது. இந்த ரோட்டுக்கு மேல் பக்கம் உள்ளது எல்லாமே நாலு சென்டில் இருக்குது. தென்காசி மாவட்டத்தில் ஒரு சூப்பரான ஏரியாவில் ஒரு சூப்பரான மனை. பிளாட் வாங்கவே லோன் கிடைக்கும். சென்ட் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு அஞ்சரை லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகோசியபிள் தான். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.